இதெல்லாம் விலங்குகள் எடுத்து அதோட வீட்டோட மேட்ச் பண்ணி வைங்க. அது என்ன விலங்கு?
குதிரை.
குதிரை. குதிரையோட வீடு எது? வெரி குட், வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன விலங்கு?
நாய்.
டாக். டாக்கோட வீடு எது? ம் வைங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன விலங்கு?
ஆடு.
ஆடு. ஆட்டோட வீடு எது? ஆ வைங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன விலங்கு?
சிங்கம்.
சிங்கம். சிங்கத்தோட வீடு எது? வைங்க. வெரி குட். அடுத்தது எடுங்க. அது என்னது?
புடா.
புறா. புறாவோட வீடு எது? வெரி குட். அடுத்தது எடுங்க. அது என்ன?
பூச்சி.
பூச்சி. சிலந்தி பூச்சி.
சிலந்தி.
ஆ அதோட வீடு எது? வெரி குட். அடுத்தது எடுங்க. என்னது?
மாடு.
மாடு. மாட்டோட வீடு எது? வெரி குட். அடுத்தது எடுங்க. அது என்ன விலங்கு?
முயல்.
முயல். ம் வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. கோழி.
கோழி.
கோழியோட வீடு எது? வைங்க. எல்லாமே வச்சிட்டிங்களா? வெரி குட். கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். ஓகே.